சரி, ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல UTO space TV, universal temple organisation TV, நம்ம யூடியூப் சேனல்ல ஆடி மாசத்துல எல்லா அம்மன் கோயில்களையும் நாம தரிசனம் பண்றத நம்ம யூடியூப் சேனல் வழியா நம்ம எல்லாருமே தரிசனம் பண்ணிட்டு வரீங்க. அது மட்டும் இல்லை, கோயில்களுக்கும் வந்து நீங்க தரிசனம் பண்றீங்க. உண்மையிலேயே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நான் சின்ன வயசுல இருந்து, அதாவது ஒரு 4 வயசு 5 வயசுல இருந்து வருகிற ஒரு சிறப்பான ஒரு திருக்கோவில். அந்த திருக்கோயில் வந்து பல நூற்றாண்டுகளுக்கும் முற்பட்ட ஒரு திருக்கோவில். நீங்க இந்த தாம்பரம் விமான நிலையம் மீனம்பாக்கம் அந்த இடத்துல நீங்க வந்தீங்கன்னா உலகத்துல இருக்கவங்க எல்லாருமே ஒண்ணு சேர்ற இடம் கூட இந்த இடத்துல நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த இடத்துல இந்த அம்மாவை பார்க்காத போறவங்களும் இல்லை, வரவங்களும் கிடையாது. அது மட்டும் இல்ல, உள்ளூர் மக்களும் சரி எல்லாருமே இந்த திருக்கோயிலுக்கு வருவாங்க. நான் இந்த கோயிலை பத்தி இவ்வளோ தூரம் பெருமையா நான் சொல்றேன்னா அதுக்கு அந்த என்ன ஒரு காரணம்னா அருள்மிகு ஸ்ரீ சந்தியம்மன் திருக்கோவில். இந்த சந்தியம்மன் திருக்கோயில் எங்க இருக்குன்னா மீனம்பாக்கம் போற அந்த ஏர்போர்ட்டுக்கு முன்னாடியே நம்ம அம்மாவை நம்ம தரிசனம் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம இந்த இடம், அதாவது அம்மாவோட சன்னிதானத்துக்குள்ளதான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த இடம் என்னன்னா அரசடி விநாயகர் அப்படின்ற ஒரு விநாயகருடைய ஒரு சன்னிதானம் இந்த இடத்துல இருக்கும். அப்போ நம்ம முதல்ல கோயிலுக்குள்ள நம்ம என்ட்ரன்ஸ் ஆன உடனே அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் வரசித்தி விநாயகரை தரிசனம் பண்றோம். அதுக்கு பிறகு நம்ம அம்மன் சந்தியம்மனை நம்ம தரிசனம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தபடியா அருள்மிகு ஸ்ரீ செந்தில் ஆண்டவரை தரிசனம் பண்ணலாம். அப்படியே நம்ம கோயில் பிரகாரத்தை உள்ள நம்ம அப்படியே சுத்தி வரும்பொழுது நிச்சயமா நீங்க நேர்ல வந்து தரிசனம் பண்ணுங்க. ஏன்னா நான் வீடியோல உங்களுக்கு காமிக்கிறத விட நேர்ல வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு அவங்களுடைய அருளும் ஆசீர்வாதமும் எவ்வளவு ஒரு பெரிய சக்தி இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வேண்டிக்கிற வேண்டுதல் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு எப்படி நிறைவேறுது, உங்க வாழ்க்கை எப்படி ஒரு முன்னேற்றத்துக்கு போகுது அப்படின்றத நிச்சயமாலுமே உங்களால உணர முடியும். புரிஞ்சுக்க முடியும் நான் சொல்ல மாட்டேன், உணர முடியும். ஏன்னா கடவுள் சக்தியை நம்மளால உணரதான் முடியும். அதுக்கு பிறகு நம்ம அப்படியே சுத்தி வந்தோம்னா விஷ்ணு பகவானை நம்ம தரிசனம் பண்ணலாம். அதுக்கு பிறகு அருள்மிகு ஸ்ரீ காசி விஸ்வநாதர், அருள்மிகு ஸ்ரீ விசாலாட்சி அம்மாவை தரிசனம் பண்ணலாம். அப்படியே நம்ம போனோம்னா நாக தேவதைகளை தரிசனம் பண்ணிட்டு அழகான ஒரு வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்தோட காத்து அவ்வளோ ஒரு உடலுக்கும் மனதுக்கும் ஒரு உற்சாகத்தையும் ஒரு நம்பிக்கையும் நம்மளுக்கு தருது. அவ்வளோ ஒரு இயற்கையான ஒரு இடத்துல இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறதுனால நம்ம மனசுல வேண்டிக்கிற பிரார்த்தனைகளும் நிறைவேறுது. அதே மாதிரி நம்ம உடலுக்கும் ஒரு பெரிய ஆரோக்கியம் தருது இந்த இயற்கையான முறையில வளருகிற இந்த வேப்ப மரம், அந்த காட்சி எல்லாமே. அப்படியே நம்ம கோயில் வளாகத்தை சுற்றி வரும்பொழுது அதுக்கு அடுத்தபடியா நாம இந்த ஒரு அம்மன் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள நம்ம தரிசனம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நம்ம அருள்மிகு ஒரு பாபா படம், ஒரு பெரிய படம் வச்சிருக்காங்க. பாபா படம் அவ்வளோ ஒரு அற்புதமா இருக்கு. பாபாவை தரிசனம் பண்ணலாம். அதுக்கு பிறகு நம்ம பால் முனீஸ்வரரை தரிசனம் பண்ணலாம். ஐயப்ப சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நம்ம சுத்தி இங்க வரும் பொழுது இப்போ நம்ம விநாயகரையும் அரசடி விநாயகரை தரிசனம் பண்றோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பிறகு ஆஞ்சநேயர், அருள்மிகு ஸ்ரீ நவகிரகங்கள், இந்த மாதிரி கோயில் முழுக்கவே நீங்க பிரம்மதேவரையும் தரிசனம் பண்ணலாம். ஒரே கோயிலேயே மும்மூர்த்திகளையும் நீங்க தரிசனம் பண்ற ஒரு பெருமையான ஒரு திருக்கோயில்னா இந்த கோயிலை நம்ம சொல்லலாம். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த இடத்துல நீங்க தரிசனம் பண்ணலாம். அம்மனோட சக்தியா சிவ பார்வதி உருவமா அம்சமா அருள்மிகு ஸ்ரீ சந்தியம்மன் இங்க அருள் செய்துட்டு இருக்கிறாங்க. அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி, அருள்மிகு ஸ்ரீ விஸ்வநாதரை தரிசனம் பண்ணலாம், பிரம்மதேவரை தரிசனம் பண்ணலாம், விஷ்ணு பகவானை தரிசனம் பண்ணலாம். மும்மூர்த்திகளையும் நம்ம தரிசனம் பண்ணும்பொழுது நம்மளுக்கு கிடைக்காத வரங்களே இல்லை கிடையாது. ஏன்னா அவங்க 3 பேருமே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு வரங்கள் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு திருக்கோயிலாக அருள்மிகு ஸ்ரீ சக்தி சந்தையம்மன் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. நீங்க இந்த பக்கம் போற வேலை ஏதாவது இருந்தா கூட ஒரு 2 நிமிஷம் வந்து அம்மாவை நீங்க தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு வாழ்க்கையில நிறைவேறாது அப்படின்னு நீங்க நினைக்கிற எந்த வேண்டுதலுமே இருக்காது. உங்க குடும்பத்துக்கும் உங்களோட தொழிலுக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் 16 செல்வங்களும் வரமளித்து அருள் தரும் அன்னையாக இங்கு ஸ்ரீ அருள்மிகு சந்தியம்மன் தாயார் இங்க அருள் செய்து கொண்டுட்டு இருக்காங்க. இங்க நம்ம பக்கத்துல இங்க திரும்பி பார்க்கும் பொழுது குறைஞ்ச ஒரு அப்படியே இங்க காட்டுமா, அப்படியே ஒரு 500 பேருக்கு மேலேயாவது இங்க அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த அன்னதானமும் நீங்க நிச்சயமா அம்மாவுடைய பிரசாதத்தை நீங்க சாப்பிட்டுட்டு இந்த கோயிலுக்கு நீங்க வந்து உங்களால முடிஞ்ச உதவிகளையும் செய்து உங்களுடைய வாழ்க்கையில இந்த திருக்கோயிலுக்கு நீங்க வரணுன்ற ஒரு பதிவை நம்ம யூடியூப் மூலமா இன்னைக்கு நம்ம எடுத்து கொடுக்கறதுல உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுறோம். கோயில் நிர்வாகத்துக்கு நன்றி சொல்றோம், எல்லாருக்குமே நன்றி சொல்றோம். நம்ம உங்க பேர் என்னங்கம்மா?
சமுத்திரக்கனி.
என்னம்மா?
சமுத்திரக்கனி.
சம்ஜாராணி. அவங்க தான் நம்மளுக்காக வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. அந்த அம்மாவுக்கு நன்றி சொல்றோம். அவங்க குடும்பம், அவங்களோட எதிர்காலம் சிறப்பா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும். எல்லாருக்காகவும் வேண்டுதல் வச்சு நம்ம அம்மாவோட திருப்பாத கமலங்களை பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கிறோம். என் பேர் லதா, உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம YouTube channel UTO space TV கோயில் நிகழ்ச்சிகள் மட்டும் நம்ம எடுத்து போட்டுட்டு இருக்கோம் நம்ம யூடியூப் சேனல்ல. நம்ம யூடியூப் சேனலை பார்க்கறது மட்டும் இல்லாம நீங்க வந்து தரிசனம் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச உபயங்கள், அன்னதானங்கள், கோயிலுக்கு என்ன தேவைகளோ அதை நீங்க செய்து நம்மளுடைய கோயில்களை முன்னேற்றத்துக்கும் வளர்ச்சிக்கும் இன்னும் நிறைய பக்தர்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு பகுதியா இந்த மீனம்பாக்கம் பகுதி, அந்த விமான நிலையம் திகழ்ந்து வருகிறது. நீங்களும் வந்து நிச்சயமா உங்க வேண்டுதலை நிறைவேற்றி செல்லும் ஒரு அற்புத இடம் அருள்மிகு ஸ்ரீ சந்தியம்மன் திருக்கோவில். நன்றி. அந்த அம்மாவுக்கு நன்றி சொல்றோம். அம்மாவோட ஆசீர்வாதத்தினால தான் இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல வந்திருக்கோம், இன்னைக்கு பேசியிருக்கோம். கோயில் நிர்வாகம் மற்றும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஓம் சக்தி. Thanks for <laughs> ரொம்ப சந்தோஷம்.
நீ பேச பேச எனக்கே உடம்பு புல்லரிச்சிருச்சு.